நான் உங்ககிட்ட ஒரு அன்பான செய்தியை பகிர்ந்துக்கணும். அதாவது முன்ன மாதம் பௌர்ணமிக்கு பக்கம் வர்ற பிரதோஷம் அன்னைக்கு திருவண்ணாமலை போனேன். அந்த திருவண்ணாமலை நம்மளுடைய கமிட்டி உறுப்பினர்களோடு சேர்ந்து போனோம். ஒரு சிலர் கூட வந்தாங்க, அவங்களோட சேர்ந்து போனேன். போகும்போது எப்பவுமே ஒரு சுடுகாட்டுக்கிட்ட ஜடசாமி உட்காந்துட்டு இருப்பார். அவரை நம்ம பார்க்கறது வழக்கம். இந்த தடவை அவர் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருந்தார். என்னை பார்த்த உடனே சாப்பாடை வச்சுட்டார். வச்சுட்டு ஐயா குருவே சரணம், வாங்க வாங்க வாங்கன்னு. அவருக்கு ஜடை வந்து தர வரைக்கும் இருக்கும். கூட்டிகிட்டு போய் கையில் என்ன கொடுத்தாரு தெரியுமா? நான் மனசார நினச்சிட்டு இருந்தேன், மகாமேரு வழிபாடு நம்ம செய்யணும், மகாமேரு ஒன்று வாங்கணும்னு. ஆனால் அவர் கையில் எடுத்து கொடுத்துட்டார். நான் வந்து நினச்சேன், அதாவது திருவண்ணாமலையில் ஒரு மகாமேரு, இந்த ருத்ராட்சம் அவர் தான் கொடுத்தாரு, இந்த மகாமேரு அவர் தான் கொடுத்தாரு, இன்னும் கருங்காலி மாலையும் அவர் கொடுத்துருக்கிறாரு, மொத்தம் மூணு கொடுத்தாரு. இப்படி நான் நினைத்ததை நடத்தியவர் அண்ணாமலை. இன்னாருக்கு இன்னார் கையிலிருந்து போய் சேர வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையோருடைய வேலை. சாமி என்ன கொடுக்குது, எனக்கு என்ன செய்யுது அப்படின்றது இல்லை. நம்மை எதுக்காக படைத்தார், நமக்கு எதெல்லாம் தேவை என்பதை படைத்தவர் செய்வார். ஒரு தாய் தகப்பனை மதித்து அவர்களையே நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த தாய் தகப்பன் கண்டிப்பாக எல்லாவற்றை நன்மையும் செய்வார்கள். அதுபோல் தெய்வத்தை நம்பியவர் கண்டிப்பாக ஏமாற்றப்பட மாட்டார். அந்த தெய்வம் என்ன வேணுமோ அதை சரியா சரியான நேரத்துக்கு செய்யும். ஆனால் அதுக்குள்ள உங்களுக்கு பொறுமை இருக்கிறதில்ல. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு மூணு பௌர்ணமி கிரிவலம் போக சொன்னார் ஐயா வேடியப்ப சுவாமி. போக சொன்னார், டேய் மகனே கிரிவலம் போடா அப்படின்னார். நான் எதுக்குன்னு கேட்க கிடையாது, ஏதோ சொல்கிறாருன்னு குரூப்பில் அறிவிச்சிட்டு போன மூணு பௌர்ணமி. தீயவர்கள் அத்தனையும் உன்னை விட்டு ஒதுங்குவார்கள் என்று மூணாவது பௌர்ணமிக்கு முன்ன நாள் வந்து சொன்னாரு. மூணாவது பௌர்ணமிக்குள்ள தீயவர்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு பிரதோஷம் போடான்னார். மூணு பிரதோஷத்துல ரெண்டு பிரதோஷத்துல நான் பாட்டு போறேன். மூணாவது பிரதோஷத்துல திடீர்னு கமிட்டி நிர்வாகிகள் ஒரு ரெண்டு மூணு பேர் ஐயா கூட வரேன்னாங்க. திடீர்னு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாங்க. அந்த மூணாவது பௌர்ணமி பார்த்தா இந்த மகாமேரு நம்ம கையில கிடைக்குது. இந்த மகாமேரு பாருங்க, அஞ்சு இன்ச்சு இருக்கு இந்த மகாமேரு நம்ம கையில் கிடைக்குது. அப்போ இறைவன் எதை யார் மூலியமாக கொடுக்க வைப்பாரோ கொடுக்க வைப்பார். அதுக்குள்ளே நம்ம பொறுமை இழந்து தேவையில்லாத வேலைகளை செய்கிறதுனால நமக்கு இழப்புன்னு ஒன்று வந்துடுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தயவு கூர்ந்து பொறுமைக்காருங்கள். முதல்ல நம்புங்கள். முதலில் நம்புவது உங்களை, பிறகு யாரை நம்ப வேண்டும் என்பது இறைவன் சொல்லுவார். குருவே சரணம். ஜடை சுவாமிகள் இதை கொடுத்தார் திருவண்ணாமலை கிரிவல பாதையிலே. ஜடைசாமியுடைய அருளாலும் திருவண்ணாமலை அண்ணாமலை உண்ணாமலை அருளாலும் இந்த மகாமேரை வணங்குகின்ற அனைத்து மக்களுக்கும் பெரிய புகழ் கிடைக்க நான் இறைவன் வேண்டுகிறேன். குருவே சரணம். இந்த பதிவு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன், பகிர்ந்து கொண்டேன். குருவே சரணம்.